நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா கனகபுரம் வேட்டைக்காரன், ஜூனியர் வேட்டைக்காரன்.
ஜூனியர் வேட்டைக்காரன், போன வருஷம் ரெண்டாவது.
சீனியர் ஒன்று இருக்காண்ணா?
அது போ வீட்டான்.
வீட்டான இருக்கா? ஓஹோ.
ஹலோ,
கனகபுரம் ஜூனியர் வேட்டைக்காரனுங்க. எப்படி பேட்செல்லாம் இருக்கா இல்லை அப்படியா? பேட்ச் இல்லை. Okay okay. அந்த காளை பற்றி சொல்லுங்கண்ணா. காளை
கனகபுரம் ஜூனியர் வேட்டைக்காரன்.
Okay okay. இந்த காளை எப்படி அதை பற்றி சொல்லுங்கள். அது குணம் அப்படியே
காலை கண்ணுக்குட்டிலேருந்தே வளர்த்துன்னுக்குறோம்.
கண்ணுக்குட்டியிலேருந்து.
ஆமாம், இது இந்த தெருவில் போன வருஷம் ரெண்டாவது பரிசு அடிச்சது.
ஆ, போன வருஷம் ரெண்டாவது பரிசு ரெட்டி வலசில் போன வருஷம் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
ரெண்டாவது பரிசு. அட்டை நம்பர் 108.
அட்டை நம்பர் 108.
இந்த முறையும் 108.
ஓகே, அதே சேம் அட்டை தான் அவங்க எங்கே போனாலும்.
அதே எங்கே போனாலும் 108.
சரிண்ணா சரிண்ணா சரி.
வேட்டைக்காரனுக்கு 98.
வேட்டைக்காரனுக்கு 98. சரிங்க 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 சரிங்க.
போன வருஷம் ரெண்டாவது பரிசு அடிச்சது.
கனகாபுரம் போன வருஷம் ரெண்டாவது பரிசுங்க. காலை எப்படிண்ணா, அமைதியா இல்லை?
இல்லை, அமைதி தான். ரோட்டிக்கு மட்டும் ஏகுறோம், மீதி டைமில் அமைதி தான்.
ஆ ஆ ஆ தெரில. ஆ Okay okay.
ஒரே ஆள் தான் பிடிக்கிறோம்.
ஆ சரிங்க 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 சரிங்க.
சைலண்ட்டாக இருக்கும்.
சைலண்ட்டாக இருக்கும். கனகபுரம் வேட்டைக்காரனா வந்து எல்லாம் சைலண்ட் காளை தான். ஸோ அங்கே விடும்போது மட்டும் கொஞ்சம் எகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஜூனியர் தான் கொண்டு வந்திருக்காங்க, சீனியர் வீட்டிலே இருக்கான். கனகபுரம் வேட்டைக்காரன் reddywalasai வீதியில் வந்து களம் காணுது. போன வருஷம் செகண்ட் ப்ரைஸ் வந்து அடிச்சிருக்குது இந்த காளை.
இந்த வீடியோவில் பேட்டி எடுத்துக்கிறேன்.
நாங்கள் பாருங்கள், அமைதியாக நின்றுட்டு இருந்துங்க. அப்படியே கிட்ட பிடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே சேட்டை பண்ணிடுச்சு. எந்த ஊர் காளை ப்ரோ? பேர் கேடி எக்ஸ்பிரஸா? பூங்குளம் கேடி எக்ஸ்பிரஸுங்க.
9.38 9.
நம்ம கல்றப்பட்டி தலைவர் காலை
அடுத்த காலை கொண்டா ஐயா நம்பர் அட்ரஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க. அடுத்த நம்ம விழாவுக்கு வந்து எவ்வளவு குயிக்கா இழுத்து விடுறீங்களோ அவ்வளவு குயிக்கா நம்ம விழாவை முடிக்க முடியும். நம்பர் 82.
அப்படியா போய்
காலப்பா வருகின்ற காலை 82 நம்பர் காலை.
82 நம்பர் 82 ஓடிவிட்டு ஓடியாடும் 9.49 9.49.
என்னத்துக்கு மந்த காட்டுற மாதிரியா? விவசாயி ஆவான் அருமையா. 8.62, 8.62.
அடுத்த நம்பர் நம்பர் 240 நிலா எக்ஸ்பிரஸ் லியா இனியா எக்ஸ்பிரஸா? நம்பர் 240 இனியா எக்ஸ்பிரஸ். விடு. நம்பர் 240 இனியா எக்ஸ்பிரஸ்.
கடைசி விவசாயிங்க காலை வேறு செம்ம சேட்டை பண்ணி எடுத்து குணமந்தல
240 இனியா எக்ஸ்பிரஸ் விடு. நம்பர் 240 இனியா எக்ஸ்பிரஸ். 240 நம்பர் காலையே விடு. Number 240 Iniya express. 240 Iniya express number
240.
Reddy வலிச்ச பட்டாசு பால்.
8.79. அழகான அழகான ஓட்டையா 8.79. அடுத்த காலை கொண்டு வா. அடுத்த நம்பர் நம்பர் 17 பேரில்லாத காலை நம்பர் 17 வருகின்ற காலை 17 17 நம்பர் காலை நம்பர் 17 வீதியில மண்டியில பெரு 9.72, 9.7. அடுத்த நம்பர் 100, 100 நம்பர் காலை அட்டை எங்க கொடுப்பா? நம்பர் 100, 100 நம்பர் காலை வருகின்ற காலை 100 நம்பர் காலை விடியா 100 100 விடு. திண்டிவனம் காளையம்மா, ஏ காளையம்மா விடுமா திண்டிவனம். நம்பர் காலை 100 நம்பர் காலை சென்றால் ஓடி விடுவது. நம்பர் 100 100 நம்பர் காலை 100 நம்பர் ஓடி விட்டு ஒரே இடம் 11.67, 11.67. காலை கொண்டு வா. நம்பர் 171, 171 நம்பர் காலை ஜோலார்பேட்டை தயா குரூப் வருகின்ற காலை 171 நம்பர் காலை ஜோலார்பேட்டை தயா குரூப் விடியா. ஜோலார்பேட்டை தயா குரூப் காலை விடியா.
அடுத்த நம்பருக்கு தயவு செய்து நம்பருக்கு முன்னாடி கொண்டு வாங்க. விழாக்குழு விழாக்குழு நாடு நாடு வருது. விழாக்குழு சார், மந்தில சார், மந்தில சார் ஆயிரு, மந்தில சார் இருங்க.
தேன்மலை, அடுத்து தேன்மலை சேட்டை பார்த்தீங்களா? தேன்மலை காளையோட பேர்.
உள்ளூர் மாடு உஷாரா இருங்க. வருகின்ற காலம் உள்ளூர் மாடு, உள்ளூர் மாடு தயவு செய்து விடாதுங்க. உள்ளூர் மாடு தயவு செய்து விடாதுங்க. அப்படியே ஓரமா கட்டுங்க. உள்ளூர் உள்ளூர் காலை, உள்ளூர் காலை சென்று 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 உள்ளூர் காலை சென்று சென்று
நிம்மியம்பட்டு ஜூனியர் பாஷா.
நம்பர் காலை வெள்ளப்புறா காலை முடியா 157 வெள்ளப்புறாவை முடியா முடியாது வெள்ளப்புறாவை இழுத்து விடு விழாக்குள்ள இழுத்து விடு 157 காலை கொண்டு வா. அடுத்த நம்பர் நம்பர் என்ன? நம்பர் முன்னாடி இருக்கிறவா? நம்பர் முன்னாடி இருக்கிறவா? மாட்டின் உரிமை அட்டை தூக்கி போடுவா. நம்பர் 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 66, நம்பர் 66. மாட்டு பேர் என்ன சொல்லுப்பா? மாட்டு பேர் என்ன? மாட்டு பேரு சூர்யா, தம்பி சூர்யா, மாட்டு பேர் என்ன? 66, நம்பர் 66. கேட்டு வரனா? மாட்டு பேரே கேட்டு வரணுமா? நம்பர் 60. அடுத்த நம்பர் என்ன கொண்டு வா. முன்னாடி நம்பர் என்ன கொண்டு வா. நம்பர் என்ன கொண்டு வா. நம்பர் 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 என்னப்பா? நம்பரை காட்டு. நம்பர் நம்பர் இல்லாத அப்படியே ஓரம் கட்டு. நம்பர் இல்லாத காலையை அப்படியே ஓரமா நிறுத்து. விடாத விடாத. நம்பர் என்ன?
நிமியம்பட்டு சின்ன மகாராணி.
அடுத்த நம்பரை கொண்டு வா. காலையை கொண்டு வா. நம்பர் என்ன? நம்பர் 51 51. வெங்களாபுரம் முன்னூர் ராஜா 51 51 நம்பர் காலை வெங்களாபுரத்தை சேர்ந்த காலை மின்னல் ராஜா. ஆஹா, மின்னல் ராணி
பூங்குளம் குட்டிப்புலி.
167 நம்பர் காலை ஜமுனாமுத்தை சேர்ந்த காலை அடங்காத காலை அடங்காத நம்பர் ஜமுனாமுத்து 167 167 நம்பர் காலை ஜமுனாமுத்து காலை 167 நம்பர் காலை
167 ஜவாது மலை ஜமுனா மருத்துவர் காளை.
அடுத்த 237 வருகின்ற காலை நாற்றம்பள்ளி வெள்ளப்புறம் குரூப் சின்ன 237 நாற்றம்பள்ளி வெள்ளப்புறம் குரூப் சின்ன காலை விடியா 237 விடியா 237 விடியா 237 நாற்றம்பள்ளி சேர்ந்த காலை சின்ன வெள்ளப்புறம் குரூப்ஸ்.
அடங்காதவன்.
அட்டை கொண்டு முதல்ல அட்டை 119 நம்பர் காலை 119 சின்னமலையூர் 119 119 119 சென்னை 119 செகண்ட் காலை ரைட் சைடு சென்டர் ரைட் சைடு 119 நம்பர் காலை சின்ன பொண்ணு அருமையான காலை சென்டர் வருகின்ற காலை 57 நம்பர் காலை வாணியம்பாடி சின்ன பொண்ணு. ஏய் சின்ன பையன் சின்ன பொண்ணு பயப்படாத. வாணியம்பாடி சின்ன பொண்ணு 57 57. வயசு சிறுசு ஆனா வரலாறு பெருசாண்டா. வயசு சிறுசு வரலாறு பெருசு. ஆஹா 57 தம்பி சூப்பரா சூப்பரா 57 வருகின்ற காலை 8.6 ரெண்டியா உண்மையிலே
வாணியம்பாடி சின்ன பொண்ணு.
தம்பி தம்பி கிடையாது.
அருமையான காலை 114 நம்பர் காலை திருப்பத்தூர் நந்தி தேவன் 114 வருகின்ற காலை 114 நம்பர் காலை 114 114 திருப்பத்தூர் நந்தி தேவன் காலை திருப்பத்தூரை சேர்ந்த
114 804 42.
அட்டை முன்னாடி கொண்டு வா, அட்டை முன்னாடி கொண்டு வா, அட்டை அங்க கொடு, அங்க கொடு, அட்டை முன்னாடி. 58 பூங்குளம் ஜூனியர் வீரப்பன்.
68 பூங்குளம் ஜூனியர் வீரப்பன்.
68 68. அடுத்த
8.68.
நம்பர் கொண்டு வா. 199 199. அட்டை போடாங்க. 199 199 வருகின்ற காலை 199 நம்பர் காலை 199. தயவு செய்து அட்டையை மறுபடியும் வாங்கிட்டு போடுங்க. தவிர தயவு செய்து கீழே விடு. தம்பி, தவிர கீழே விடு.
8 40 8 இருக்குப்பா சாமி. டேய், அது காத்தால யாருமே இல்லாம சும்மா விட்டு டெஸ்ட் பண்ணது. அது கண்குட்டி புதுசா வாங்கிட்டு வந்தது.
எங்களுக்கு காலை
முன்னாங்க வீட்டுல நிக்க வச்சுக்கிறாங்க.
சின்ன மகாராணி, புதிய சின்ன மகாராணி இழுத்து முன்னாடி கொண்டு வா. காலை முன்னாடி கொண்டு வருந்தா இழுத்து விடு. மீண்டும் மீண்டும் 166 ஆளை பாக்குது 166. சண்டை பாக்குறியா? ஆளை பாக்குறியா? 166 வலிக்கிறியா? அடல கடிக்கிறியா? 166 எகிரியா? எட்டி எட்டி வலிக்கிறியா? 166 நம்பர் கால லெஃப்ட் சைட்ல நிதானமாக நடந்து போயிட்டு இருக்கு. 166 நம்பர் கால போச்சா? 160 ஓடி நேரம் 15.7 15.7.
செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்குது அது.
தங்க மகன் 104 மாலாப்பட்ட தங்க மகன் வருகின்ற காலம் 104 நம்பர் காலை தங்க மகன் மாலாப்பட்டை சேர்ந்த காலை தங்க மகன் 106 முடிய 104
இப்போதான் வந்துச்சு. வேற லெவலில் சேட்டை பண்ணுது.
மந்திர வருகின்ற காலம் 104 நம்பர் காலம் உஷாராயிரு, ஆள் அடிக்குமா உஷாராயிரு, ஓரமாயிரு. 104 104 வருகின்ற காலை 168 நம்பர் காலை முடிய 168.
எந்த ஊர்ண்ணா அது? சரி, என்ன பேருண்ணா? பேர் காவியா. ஆலாங்காயம் காவியா எக்ஸ்பிரஸ்.
என்ன பேருண்ணா? ஆ, என்ன பேர்? கில்லி ராணி. மிட்டூர் காளை தாங்க கில்லி ராணி. 878ங்களா? 878 போயிருக்கான். இன்னும் கொஞ்சம் இல்லை, லைட்டாக இல்லை. அப்படியே அப்படியே எடுத்துக்கிறேன். 878ங்க மிட்டூர் காளை. என்ன பேர் சொன்னீங்க? மெர்சல் ராணியா? அப்படியே அப்படியே இங்கே பாருங்க ப்ரோ. இங்கேயும் ரெண்டு காளைகள் வந்து வச்சுருக்காங்க பாருங்க. இந்த தாத்தாலாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு தெரியல. எந்த ஊர் காளைண்ணா? எந்த ஊர் காளை? லாலாப்பேட்டை சிலம்ப நகரா? லாலாப்பேட்டை சிலம்ப நகரம். ஓகே. விட்டீங்களா? என்ன ரெடிண்ணா?
9 சொல்கிறேன்.
ஆ சரி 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 சரி. லாலாப்பேட்டை சிலம்ப நகருங்க. 9 சம்திங் போயிருக்கான். செம்மையாக இருக்குது.
மூஞ்ச கேமரா.
நான் எடுத்துக்கிறேன்.
நம்ம அவரு தான் சேனல் யூடியூப்.
எந்த ஊர் கண்ணா? எந்த ஊர்ண்ணா? காவலூரா? காவலூர் கண்ணு தாங்க. செம்மையாக போஸ்ட் கொடுக்குது பத்தியா? ஆலாங்க ஆழ்வார். ஆலாங்க ஆழ்வார் போயிட்டே இருக்குது பாருங்க.
ஆளாங்க ஆள் பாருங்க, ஆடு ஓடிட்டுருக்கு. ஊத்தங்கரை விபிஎஸ் கிங்கு. வெள்ளை கொட்டா கருப்பு நிலா.
சென்ட்ரல் போய் மாட்டிச்சு மாடு. அவனே யாரும் முடிக்கலையே.
வெள்ளை கொட்டை கருப்பு நிலா சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க.
சைடுல வந்து திரும்ப கணக்கெடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப அதே தான் பண்ணோம். நம்பர் 212 RS 100 lower apple Rani. Number 212 RS 100 lower apple Rani. நிம்மியம்பட்டு apple. Okay, number 212 நிம்மியம்பட்டு apple. 212ஆம் number காலு நிம்மியம்பட்டு ஆப்பிள். எத்தனையோ மந்தையில பல பல கட்டிருக்கான் ஆப்பிள். நம்பர் 212 நிம்மியம்பட்டு ஆப்பிள். நம்பர்
இங்கே ஒரு கண்ணுக்குட்டி சேட்டை பண்ணிட்டு இருக்கு.
212 நம்பர் காலை விடு. நம்பர் 212 நிம்மியம்பட்டு ஆப்பிள் ராணி. விடு. 212 நிம்மியம்பட்டு ஆப்பிள் ராணி.
நிமியம்பட்டு ஆப்பிள்.
சைடுல கணக்கிட மாட்டாங்க. விழாக்குழு வந்து கண்டிப்பா சொல்லிடுறாங்க. விழாக்குழு வந்து என்ன சொல்றாங்க, அதை தான் இங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சைடுல வந்து கணக்கிட மாட்டாங்க. நம்பர் 228 சவுடேகுப்பம் வீரராஜா. நம்பர் 228 சவுடேகுப்பம் வீரராஜா.
eruthukattu ரசிகர்கள் வெயிலுக்காக பாரு எப்படியெல்லாம் கூட பிடிச்சிட்டு இருக்கிறாங்க பாரு. இப்படி ராய் தேங்காய் மரத்தை சுற்றி சுற்றி ஓட்டிட்டு அது நின்று தானே இருந்துச்சு அது.
அவங்களே ஒத்துட்டுது.
சேட்டை சேட்டை சேட்டை. அது சுற்றி சுற்றி போயிட்டு இருக்குது, இவங்களும் சுற்றி சுற்றி ஓட்டிட்டு இருக்காங்க.
படுத்தே கிச்சிப்பா, படுத்தே விட்டானாயா அப்படின்ற மாதிரி படுத்துக்கிச்சு. அது சுற்றி சுற்றி டயர்ட் ஆயிடுச்சு. கருப்பு காளை ஒன்று இருக்குதுங்க. இதுவும் செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. எந்த ஊர் காளைண்ணா? என்ன எந்த ஊர் காளை? என்ன பூங்குளம் ஏரி வட்டமா? பூங்குளம் ஏரி வட்டம் காளை. விட்டீங்களாண்ணா காளை? ஏய் ஏய் ஏய், காளை அது விட்டாங்களா? சேட்டை பண்ணிட்டுது மாதிரி அப்படியே.
வர்றா 3 சுத்து பாடுறா. டேய் 2 சுத்து பாடுறா. இல்றா இல்றா இல்றா. ஆ போத விடுங்கடா.
ஏய் உதடா.
புளி போட்டுக்கிறாங்க, அதுக்கு தான் அப்படியே அடி 4 5 போட்டுக்கிறாங்க.
அப்பா 5 போட்டுக்கிறாங்க நடிக்கிறேன்.
ஆ
சேட்டை சேட்டை பண்ணுதுங்க அது. பாத்தியா? ரெண்டு பேர் கயிறு கட்டுக்கிறாங்க. சரி, சரியான சரியான சேட்டைங்க அது. இனிமே மட்டும் ஆப்பிள் இல்லை. எவ்வளோ போயிருக்கா ரெடி? 8:40. 8:40 போயிருக்காங்க. இந்த பக்கம் நிறைய காளைகள் கட்டி வச்சுருக்காங்க. அதே போல் நிறைய ரசிகர்கள் எல்லாம் வர எல்லாம் மரத்தடியில் நிழல்ல உக்காண்ட்ருக்காங்க. அப்படியே காளைகள்லாம் உங்களுக்கு அப்படியே காமிக்க போகிறேன்.
லைனாக உட்காந்துட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு ரெண்டு காலம் இருக்குது. எல்லாம் தென்னை மரத்தில் கட்டி வச்சுருக்காங்களா ஃபுல்லாக.
நம்பர் 270 பூவலம் ஜீவிதா எக்ஸ்பிரஸ். 270 ஜீவிகா எக்ஸ்பிரஸ். ஜீவிதா ஜீவிஷா நம்பர் 200.
என்ன குமரேசா உன் கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது உந்தானா?
நம்பர் 270 பூவலம் ஜீவிதா எக்ஸ்பிரஸ். நம்பர் 270 270 நம்பர்
அப்படியே ராயசல் ராயசல் ராயசல். சரிண்ணா சார்.
தயவு செய்து சைடுல பிரச்சனை வாங்குங்க. சைடுல வந்தா கண்டிப்பா நான் தடை மாட்டேங்க. நீங்க யார் என்ன கொண்டு வாங்க, எந்த பஞ்சாயத்து தலைவர் என்ன கேட்டோம், இல்ல எந்த எம்எல்ஏ கலை என்ன கேட்டோம், சைடுல வந்தா நான் கண்டிப்பா தடை கிடைக்க மாட்டேங்க. புரியுதுங்களா?
Katteri rocket Raja. Number 230.
வந்து பனையில வந்து திரும்ப பாரு, அங்க ஒரு கவுரு கிடக்குது, அங்க நிக்கிறவா. ஆமா ஆமா, மாடு பனையில வந்து திரும்ப தாவலுக்கிறவா.
229 229 229.